SPOKEN ENGLISH 44 மாதிரி வாக்கியங்களில் பேசும் பயிற்சி இலவசம். 9443178551 பாடங்களின் PDF இலவசம். இப்பொழுது நாம் படிக்கிறோம். நீங்களும் படிங்க. இது எட்டாவது வரி பணிவான பே சில் எதிர்மறைகே will Can't I come ல தொடங்கி பே இண்டும் can D முடியாது லாம் கட்டளை, குடன்ட் முடியவில்லை லாம் பணிவு, ஷுடன்ட் கூடாது அறிவுரை, நீடன்ட் வே இண்டாம். உதாரணங்கள்: Can't I come? என்னால் வர முடியாதா? Can't we go? நம்மால் போக முடியாதா? Can't you tell? உன்னால் சொல்ல முடியாதா? Couldn't you bring? உங்களால் கொண்டு வர முடியவில்லையா? Shouldn't I get? எனக்கு கிடைக்கவே. Needn't he go? இடைக்கோடு. அவன் போக வேண்டாமா? இனி உள்ள கேள்விகளுக்கு பதில்களை நீங்க சொல்லுங்க. என்னால் நடக்க முடியாதா? அவர்களால் கொடுக்க முடியாதா? நீ அங்கே போகக் கூடாதா? அவன் டிவி பார்க்க கூடாதா? அவன் அதை சொல்ல வேண்டாமா? இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. பல தடவைகள் கேட்டு படித்து பதில் சொன்னால் தான் இன்று முதல் இந்த மாதிரி வாக்கியத்தில் இங்கிலீஸ்ல பேச முடியும். அதனால் மறுபடியும் படிங்க. SPOKEN ENGLISH 44 மாதிரி வாக்கியங்களில் பேசும் பயிற்சி இலவசம். 9443178551 பாடங்களின் PDF இலவசம். இப்பொழுது நாம் படிக்கிறோம். நீங்களும் படிங்க. இது எட்டாவது வரி பணிவான பே சில் எதிர்மறைகே will Can't I come ல தொடங்கி பே இண்டும் can D முடியாது லாம் கட்டளை, குடன்ட் முடியவில்லை லாம் பணிவு, ஷுடன்ட் கூடாது அறிவுரை, நீடன்ட் வே இண்டாம். உதாரணங்கள்: Can't I come? என்னால் வர முடியாதா? Can't we go? நம்மால் போக முடியாதா? Can't you tell? உன்னால் சொல்ல முடியாதா? Couldn't you bring? உங்களால் கொண்டு வர முடியவில்லையா? Shouldn't I get? எனக்கு கிடைக்கவே. Needn't he go? இடைக்கோடு. அவன் போக வேண்டாமா? இனி உள்ள கேள்விகளுக்கு பதில்களை நீங்க சொல்லுங்க. என்னால் நடக்க முடியாதா? அவர்களால் கொடுக்க முடியாதா? நீ அங்கே போகக் கூடாதா? அவன் டிவி பார்க்க கூடாதா? அவன் அதை சொல்ல வேண்டாமா? இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. பல.